ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய புரோட்டீன் விட்டமின் உள்ள பாசிப்பயிறு உருண்டை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். பாசிப்பயிறு உருண்டை, லட்டு எப்படி வேணாலும் சொல்லலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினம் ஒன்று சாப்பிட்டா போதும், பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். பேன் சூடாயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா வாசம் வர வர வறுத்துக்கலாம். இது கலர் மாறி வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு கலர் மாறி வரும், வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இதை எடுத்து ஆற வச்சுக்குவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பவுடராக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது. ஏலக்காயும் அந்த பாசிப்பயிர் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு கப் பாசிப்பயிர் சேர்த்தேன், 3/4 கப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். நெய் வந்து இதுக்கு வந்து அளவு இல்லை, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நெய் தேவைப்படும். அதனால் உருக்கி எடுத்துக்குவோம். இதில் வந்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வறுத்துக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அரைச்ச மாவில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக கரண்டியில் கிண்டி விட்டுட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே அதை உருட்டி எடுத்துக்கணும், ரொம்ப ஆறிடக்கூடாது. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நிறைய சத்து இருக்குது. இதில் புரோட்டீன் விட்டமின்லாம் நிறைய இருக்குது. தினம் ஒரு உருண்டை கூட கொடுத்தா போதும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை கூட கொடுத்து விடலாம், கடையில் வாங்கி கொடுக்காம. இது வந்து தினம் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பயிர் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.